4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் தவெக கூட்டத்தில் ஏற்பட்ட இந்த 41 பேர் மரணம் அப்படிங்கிற நிகழ்வு தொடர்பாக நீதிமன்றத்தின் பலவிதமான தீர்ப்புகள், அதிரடி நடவடிக்கைகள் SIT கூட அமைச்சிருக்கிறாங்க. இவற்றை குறித்தும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அரசியல் கலைபரங்கள் குறித்தும் தான் நாம் இன்றைக்கு தலையங்கத்தில் விவாதிக்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிகள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
கரூர் சம்பவம் தொடர்பாக அண்மையில் சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் அரசியல் கட்சிகளுடைய ரோட் ஷோ, அதாவது சாலை மார்க்கமாக இவங்க போகிற இந்த ரோட் ஷோக்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து உருவாக்குங்க அப்படின்னு அரசுக்கு நீங்கள் உத்தரவு போடுங்கன்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருந்தார் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இது மட்டும் இல்லாமல் கரூரில் நடந்த துயரமான சம்பவத்துக்கு அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மீது கடுமை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தார். இது தொடர்பாக விசாரணை அப்படிங்கிறது நேற்றைக்கு அக்டோபர் 3ஆம் தேதி நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் முன்பாக இது விசாரணைக்கு வந்து வந்திருக்கிறது. அப்போது நீதியரசர் கூறியிருந்த கருத்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரொம்ப வைரலாக பரவி வருகிறது. காரணம் என்னென்னா அவ்வளவு காட்டமான விமர்சனங்களை வந்து முன்வைத்திருந்தார் நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள். குறிப்பாக என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்துள்ளது. இந்திய குடியரசுத் தலைவர், பிரதமர், உள்துறை அமைச்சர், முதலமைச்சர் என அனைவரும் இந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவித்துள்ளனர். இருந்தபோதும் காவல்துறை எடுத்த நடவடிக்கை போதுமானதாக தெரியவில்லை. சம்பவம் நடந்த பிறகு அக்கட்சித் தலைவர் அங்கிருந்து பறந்து மறைந்து விடுகிறார் என்று விஜய் அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது தொடர்பாக நீதிபதி கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அவருடைய அந்த முதல் வசனமே, முதல் வார்த்தை இப்படி தான் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து முதலமைச்சர் போயிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக அந்த சம்பவத்தை குறித்து வருத்தம் தெரிவித்து டாப் டு பாட்டம் எல்லாரும் பேசியிருக்காங்க. ஆனால் அங்கே சம்பவம் நடந்த உடனே அங்கேருந்து பறந்து மறைந்து விடுகிறார் விஜய். என்ன பண்ணீங்க போலீஸ் அப்படின்றத கேட்குறாரு நீதியரசர். அப்போது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன் அப்படிங்கிறவர் என்ன சொன்னாருன்னா, அரசு மீது குற்றச்சாட்டு வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் முதல்ல டிசம்பரில் தாங்க கரூரில் வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு அவங்க செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் பிரச்சாரம் பண்ண போகிறோன்னு 23ஆம் தேதி தாங்க வந்து அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தாங்க. முதல்ல கரூரில் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதியில் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனால் அதை தொடர்ந்து அவங்க 3 இடங்களுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. அவர்கள் கொடுத்த இடங்கள்ல வேலுசாமிபுரம் தான் சிறந்த இடம் அப்படிங்கிறதுனால போலீஸார் அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. பிற்பகல் 3 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் பிரச்சாரம் நடத்திக்கலாம் அப்படின்னு 11 நிபந்தனைகளோட தான் தமிழ்நாடு அரசு வந்து அவருக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய எக்ஸ்தலத்தில் கரூரில் 12 மணிக்கு விஜய் வந்துருவாருங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. இதை நம்பி தாங்க வேலுசாமிபுரத்தில் காலையிலிருந்து மாலை வரைக்கும் மக்கள் வந்து அலையலையாக வர தொடங்கி அங்கேயே காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ தவறாக நேரத்தை சொல்லி மக்களை தவறாக வழிநடத்தியது தவெகவினர் தான் அப்படின்னு வாதங்களை முன் வச்சார். அப்போ குறுக்கிட்ட நீதியரசர் செந்தில்குமார் என்ன சொன்னார்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டத்தை மதிப்பிடுறதுல போலீஸ் வந்து எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருந்திருக்கணும் தானே, நீங்கள் ஏன் எச்சரிக்கையாக இல்லை, நீங்கள் ஏன் விழிப்பா இல்லை அப்படிங்கிற கேள்வி எழுப்பினார். இதற்கு என்ன சொன்னாங்கன்னா அரசு தரப்பில் விஜய் பிரச்சாரம் செய்த அதே வேலுசாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி தான் எதிர்க்கட்சி தலைவராக திகழக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி பிரச்சாரம் பண்ணார். அவரோட கூட்டத்துக்கு நாங்கள் 137 போலீஸை போட்டோம். ஆனால் டிவிகேவோட கூட்டத்துக்கு 559 போலீஸார் வரைக்கும் பணியில் இருந்தாங்க அப்படின்னு பதில் சொன்னார். இதற்கும் நீதிபதி என்ன சொன்னார் தெரியுங்களா? தவெகவோட பிரச்சார வாகனத்தை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனம் வந்திருக்கிறாங்க. நீங்களும் அந்த வீடியோ காட்சிகளை பார்த்துருப்பீங்க. ரெண்டு மருங்கிலும் வராங்க, ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து வண்டி சேதாரமாகுது. ஜஸ்ட் மிஸ்ஸு, மயிரிழையில் உயிர் தப்புறாங்க அந்த தொண்டர்கள், ரசிகர்கள். இதை தொடர்பாக என்ன சொல்றாருன்னா, இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு பண்ணீங்களா? ஹிட் அண்ட் ரன் கேஸ் போட்டிங்களா நீங்கள் அந்த வாகனத்து மேலே? ஏன் பதிவு பண்ணலை? போலீஸ் ஏன் கண்டுக்காமல் இருக்கீங்க? இது எப்படி நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சரமாரியாக கேள்விகள் அடுக்கியிருக்கிறாரு நீதியரசர் செந்தில்குமார். அரசு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் கருணை ரொம்ப காட்டுறீங்க, அரசு அந்த என்கேஜ் பண்ணவங்க மேலே ரொம்ப கருணை எம்பத்தியாக இருக்கிறீங்க, அந்த கூட்டம் தொடர்பாக வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாரும் யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இது ஒரு கட்டுப்பாடற்ற கும்பல் அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் 41 பேர் இறந்ததற்கு தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அரசு வழக்கறிஞர் கூறும்போது, பேருந்துக்கு கீழே வாகனம் சிக்கியிருக்குது, ஆக்சிடென்ட் ஆகிருக்குது, அதுக்கு ஏன் நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணலை, அது எது உங்களை தடுக்குது இப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா அரசு தரப்பில், நாங்கள் எங்கள் கடமையை தான் செய்கிறோம், எங்களை டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு கூற நீதிபதி நான் உங்களை டிஸ்கரேஜே பண்ணலை அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் கேட்ட கேள்வி தான் ரொம்ப ஷார்ப்பான கொஸ்டின்ஸ். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அவருடைய இந்த கருத்துக்களை ஏற்கனவே இப்போ நம்ம வந்து எனக்கு பார்க்கும்போதே தோணுச்சுங்க. பத்திரிகையாளர் மணி அவர்கள் புதிய தலைமுறையில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. அவ்வளவு ஒரு ஷார்ப்பான ஒரு அக்யூரேட்டான அட்டாக் இருக்கும். அதில் அட்டாக் இந்த சென்ஸ் என்னன்னா, அந்த இஷ்யூவில் ஏன் இப்படி ஒரு பிஹேவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் பண்ணியிருப்பார். அந்த மாடுலேஷன்லேயே ஜஸ்டிஸ் அவர்களும் பேசுகிற மாதிரி எனக்கு தோணும். பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரியான கட்சி, கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த இடத்த விட்டு ஓடிடுறான். அந்த கட்சிக்கு ஏன் காவல்துறை எந்த நோட்டீஸையுமே அனுப்பலை? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தமிழக வெற்றி கழகத்தை தடுத்தது எது? கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்களுக்கு தண்ணி கூட கொடுக்காதது ஏன்? காவல்துறையினர் பொறுப்பா இல்லை அப்படின்னா யார் தான் பொறுப்பாக செயல்படுவாங்க என்று கூறி கரூர் நகர காவல் ஆய்வாளரை இந்த வழக்கில் பிரதிவாதியாக சேர்த்திருக்கிறாரு ஜஸ்டிஸ் செந்தில்குமார். குறிப்பாக ஒரு சம்பவம் வந்து ஒரு கட்சியினுடைய கூட்டத்தில் நடக்குது அப்படின்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், அமைப்பினர் அவங்களாம் அங்கே இருக்கணும். அவங்க இருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி பண்ணணும். ஆனால் தலைவர்லேருந்து தொண்டன் வரைக்கும் ஒருத்தன் விடாமல் எல்லாரும் ஓடி போயிருக்கிறாங்க. இது எப்படி சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும்? எல்லா கட்சியும் வருத்தம் தெரிவிக்கிறாங்க, ஒரு தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கிறாங்க, அது கூட ஏன் ஏற்க மறுக்கிறாரு திரு விஜய்? விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தார் ஜஸ்டிஸ் செந்தில்குமார். இது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியினுடைய நிர்வாக இயக்கத்தை திகழக்கூடிய ஆதவ் அர்ஜுனா மேலே வழக்கு பதிவு பண்ணி உடனடியாக நடவடிக்கை எடுங்க, அவர் என்ன புரட்சி வெடிக்கும் அப்படி இப்படின்னு பொறுப்பற்ற தன்மையில் ஒரு பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் என்ன மாதிரியான நடைமுறை எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக பேசி தாவேக்காவினரையும் தாவேக்கான்ற கட்சியையும் விஜயையும் டோட்டலாக பொளந்து கட்டியிருக்கிறாரு ஜஸ்டிஸ் செந்தில்குமார்னு தான் சொல்கிறாங்க. இறுதியாக அவர் பிறப்பித்த உத்தரவு தான் ரொம்ப ஒரு முக்கியமான உத்தரவு. ஏன்னா இவங்க சிபிஐ கேட்டு தான் போனாங்க. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து அமைச்சு இந்த குழுவில் மாவட்ட எஸ்பியும் ஜாயின் பண்ணி உத்தரவு போட்டிருக்கிறாரு. இது தொடர்பான வழக்கு விசாரணை ஆவணங்கள் அனைத்தையும் உடனடியாக அந்த எஸ்ஐடி கிட்ட கொடுங்க அப்படின்னு மாவட்ட போலீசாருக்கு உத்தரவையும் போட்டிருக்கிறாரு. இதற்கு இடையில தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவரும் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar இருவர் மீதும் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் பண்ணியிருந்தாங்கங்க.
இப்போ அவங்களுடைய முன்ஜாமீன் மனுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த வழக்கு தொடர்பாக நடந்திருக்கக்கூடிய டோட்டலான எக்ஸ்பிளனேஷன். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் யாரெல்லாம் வந்து உள்ளே சேர்க்கப்பட்டிருக்கீங்களோ ஏன் நேரடியாக அங்கே போய் ஆஜராகி, நான் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சியின் மீது நிர்வாகிகளின் மீது வழக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா தலைமறைவாகிட்டார்னு செய்தியே வராது. அவங்க வீட்டுக்கு போனாங்க, அவரை கூட்டிகிட்டு போனாங்க, அவர் ப்ரெஸ் மீட்டில் அல்லது வெளியில் போகும்போது நீதி ஜெயிக்கும் நியாயம் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு உள்ளே போனார். இதுதான் நம்ம பார்த்துருக்கிற காட்சிகள். ஆனால் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக தலைமறைவாக இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் தலைமறைவாக இருக்கிறாங்க. எங்கேயாச்சும் நம்ம பார்த்துருக்கோமா? நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய பல பல வாத பிரதிவாதங்களில் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நான் சொல்லி மாவட்ட செயலாளர் கேட்கல அப்படிங்கிற மாதிரிலாம் தங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற தன்முரண்பாடுகளை வெளிப்படையாக வெளில வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ இந்த கட்சி என்ன கட்டமைப்பில் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்களேன். நான் நேற்றே கூட தலையங்கத்தில் சொல்லியிருந்தேன், உண்மையிலேயே ஒரு கட்சி வருத்தம் தெரிவிக்குதுன்னா ஆயுத பூஜை கொண்டாட மாட்டீங்க, ஆயுத பூஜை கொண்டாடின ஃபோட்டோ ரிலீஸ் ஆகிற மாதிரி பண்ண மாட்டீங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த கட்சி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் இருக்கிற கட்சி கொடி கம்பங்கள் அரை கம்பத்தில் பறக்க விடப்படும். பறக்க விட்டீங்க. கருப்பு பேட்ச் அணியணும், அணிஞ்சிங்க. சரி, நீங்கள் தான் கொள்கையில் நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கிறோன்றீங்களே, இப்போ தான் கொள்கை தலைவர், உங்களுடைய கொள்கை தலைவர் ஐயா காமராஜருடைய நினைவு நாள் வந்துச்சு. அந்த நினைவு நாள் அன்னைக்கு அங்கே பனையூருக்கு போய் அந்த படத்தை வச்சு நீங்கள் மாலை போட்டீங்க. எப்படியும் அங்கே தான் போட போகிறீங்க, மற்றவங்களாச்சும் வெளியில் வந்து போடுவாங்க, நீங்கள் பனையூருக்குள்ளே தான் போட போகிறீங்க. அதை பண்ணீங்க. அதை பண்ணி அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசி இருந்திருக்கலாம். அதையும் திரு விஜய் அவர்கள் செய்யலை. டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிருக்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது. இதுக்கு நடுவில் இப்போ தந்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அந்த செய்தியை நான் பார்த்தேன். அரசு நடத்தக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி நிகழ்ச்சியில் அங்கே இருந்த யங்ஸ்டர்ஸ்லாம் போய் நாளை நமதே டிவிகே, நாளை நமதே டிவிகே அப்படின்னு போட்டாங்கன்னு ஒரு செய்தியை போடுறாங்க. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த முதலமைச்சரோட கோப்பையினுடைய டேக்லைன் நாளை நமதே அதை எழுதியிருக்கிறாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸு. யாரோ ஒருத்தர், யாரோ ஒரே ஒருத்தர் மட்டும் டிவிக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. அது எதுக்கு எழுதுனாங்கன்னு தெரியல. அது உடனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, தப்பாக போய்கிட்டு இருக்கு இப்படிங்கிற ஒரு செய்தியை ஒரு சேட்டலைட் சேனல் போடுறாங்கங்க. இன்னும் விஜய்க்கு இப்போ என்னன்னா ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசணும், ரொம்ப கூர்மையாக பேசணும். இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களுடைய அமைதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த அமைதி அவர் மீது ஏற்கனவே இருந்த கொஞ்ச நஞ்ச கரிசனத்தை கூட வெறுப்பாக மிக அதிதீவிரமாக மாற்றி வருகிறது. வெறுப்பு விஜய் மேல அதிகமாகி கொண்டே வருகிறது அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு.
அதை ஏன் விஜய் இன்னும் தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறார், ஏன் அதை வந்து அவர் விரும்புகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மிக முக்கியமாக அது அரசியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்களை பாஜக தன்வயப்படுத்த பார்க்கிறதுன்னு சீமான் அவர்கள் இப்ப அண்மையில சொன்னது, அதற்கு பிறகு டாக்டர் திருமாவளவன் சொன்னது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடப்பது போன்ற ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதோன்னு நம்ம என்ன வைக்கிறது. உண்மையிலேயே விஜய் அவர்களுக்கு இதில் வந்து நாம் சமாளிப்போம், நாம் வந்து நிற்போம் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா மக்களோட வந்து நின்றுக்கணும், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவர் நேரடியாக போயிருக்கணும், நிறைய வேலையை பார்த்துருக்கணும். நாங்கள் பார்த்துக்கிறோங்க, என்டிஏ எதுக்குங்க இதில் வருது, ஃபாசிச பாஜகவே நீங்கள் தமிழ்நாட்டு மண்ணில் காலை வைக்காதீங்க, இது எனக்கும் திமுகவுக்கும் இடையிலான போர் அப்படின்னு அறிவிக்க வேண்டியது தானே. எதுக்கு நீங்கள் என்டிஏவோட டீம் வந்து இங்கே பார்த்துட்டு போக கூட அமைதியாக இருக்கிறீங்க? எச் ராஜா சொல்கிறாருங்க, லேட்டாக வந்ததில் என்னங்க தப்பு இருக்குன்னு கேட்குறாரு எச் ராஜா. விஜய் அவர்களுடைய இந்த லேட்டாக வந்ததை பற்றி என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாரு. ஜோசப் விஜய்னு போட்ட அதே எச் ராஜா தான் இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாகவும் பேசுகிறாரு. அட்லீஸ்ட்டு ஒருத்தர் ஆதரவு தெரிவிக்கிறான்னா எந்த பேசிஸில் ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு தெரியணும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதில் ஒரு படி மேலே போய் நீதிபதிகளுக்கும் நீதியரசர்களுக்கும் வேற ஒரு முத்திரையை குத்த பார்க்குறாங்க. இது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, எல்லா இடங்கள்லையுமே நீதிமன்றங்கள் மேலேயும் நீதியரசர்கள் மேலேயும் ஒரு விமர்சனம் கொண்டதை பல பேர் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் யாருமே வைக்கலன்னு சொல்லலை, சில பேர் வெளிப்படையாக எழுதியிருக்கிறாங்க. நீதிமன்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சமூகத்தினருடைய ஒரு ஆதிக்கம் அங்கே இருக்குது நீதியரசர்களுடைய பட்டியலில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபைன் தான். ஆனால் எல்லா விவகாரங்களுமே இப்படி பார்க்க முடியாதுல்ல. நீங்கள் இந்த விவகாரத்தில் நீதியரசருடைய பின்னணியை வச்சு, நீதியரசருடைய தீர்ப்பை வச்சு இது வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நபர்னு சித்தரிக்க முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப எல்லாவற்றையுமே ஒரு சதிக்கோட்பாட்டோட நினச்சி பார்க்குறாங்கிற சந்தேகம் நமக்கு வருது. எல்லாவற்றையும் சதிக்கோட்பாடுகளுக்கு உள்ளாக அடக்கி வைத்து பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு பேராபத்தான மனநிலை இல்லையா? அந்த மனநிலை இவங்க இருக்கிறாங்க. அப்போ இதுவும் வந்து மாற்றப்பட வேண்டிய ஒன்று. விஜய் அவர்களுடைய ரியாக்ஷன்ஸ் வந்து இன்னுமே வராமல் இருப்பதனுடைய விளைவின் காரணமாக விஜய் அவர்கள் மேலே ஏற்கனவே இருந்த கொஞ்சம் நஞ்சம் ஓகே பாவம் அவர் என்ன என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்த மனநிலை மாறி இப்போ விஜய் அவர்கள் மேலே வெறுப்பு அதிகமாக துவங்கி இருக்கிறது. இந்த இடத்தை பாஜக தன்வயப்படுத்த பார்க்கிறது. பாஜக விஜயை வலைவீசி இழுக்க துவங்கி இருக்கிறது. கொடூரமான அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்கு கொள்கை எதிரியோடு நாம் சமரசம் செய்து கொண்டு 2026 திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்ல போறாங்களா தவெக? இல்லை இல்லை, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, முதல்ல ஒன்றும் நடக்காது உங்களுக்குங்கிறது வேற. ஏன்னா இப்போ விஜயை ஏன் கைது பண்ணாலும் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் விஜயை திமுக கைது பண்ணாது.
பண்ணவே பண்ணாது. அதுக்கு பதில் அவங்க கூட இருக்கிற ரெக்கையெல்லாம் வெட்டிடுவாங்க. அதுக்கு என்னவோ அந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ விஜய் கட்டாயம் கைது பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஜய்க்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத திமுக ஸ்மெல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ விஜயை கைது பண்ண வாய்ப்பே இல்லை. ஆனால் விஜய் அவர்களை தனித்து நிற்க வைப்பதற்கான சூழல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது இப்போ ஒரு டவுட்டாக கிரியேட் ஆகிருக்குது. இதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். இந்த பின்னடைவை எப்படி சந்திக்கிறதுங்கிறதே அவருக்கு இன்னும் அவரால் ஒரு தீர்க்கமாக முடிவெடுக்க முடியல. கரூருக்கு போவதற்கான திட்டங்களை மேற்கொண்டுகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க, அனுமதி கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இது இவ்வளவு ஒரு தாமதப்படுத்த தாமதப்படுத்த இது விஜய் அவர்களுக்கு எதிராகத்தான் மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா ஓரளவு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்கள் மேலே ஒரு கரிசனம் உருவாகி இருக்கலாம். ஆனால் இப்போது அந்த கரிசனமே வெறுப்பாக மாறுகிறது என்றால் விஜய் ஏன் இன்னும் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறார்? விஜய்க்கு என்ன பிரச்சனை? ஏன் அங்கே போய் உங்களால் இன்னுமே வந்து நிற்க முடியல, உங்கள் கட்சி ஆட்களை அனுப்ப முடியல? கட்சியினுடைய கழக நிர்வாகிகள் தலைமறைவுன்னு செய்தி வருது, இது எப்படிங்க நீங்கள் ஏற்கிறீங்க? போய் நேரடியாக நான் தாங்க நாமக்கல் மாவட்ட செயலர் சொல்லுங்க, என்னங்க விஷயம், ஒன்றும் தப்பு பண்ணலாங்க நாங்கன்னு நீங்கள் போய் நிற்கணுமா இல்லையா? அப்போது கட்சியினுடைய கட்டமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலத்து போயிருக்கு அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. எனவே இந்த விவகாரத்தில் விஜய் அவர்கள் இதற்கு மேலும் தன்னுடைய மௌனத்தை தொடர்ந்தார் என்றால் விஜய்க்கு எதிராக மக்களுடைய வெறுப்புணர்வு இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த மௌனத்தை கலைத்தால் மட்டும்தான் விஜயால தனித்து நிற்கவும் முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கட்டாயமா அவர் பாஜகவின் பக்கம் இழுக்கப்படுவார். இது என்ன ஆகும்னு சொல்ல முடியாது, கட்டாயம் என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அவருடைய டோட்டல் அரசியலையும் காலி பண்ணிடுவாங்க. அரசியல் பார்வையோட கருத்தாக இருக்கிறது. கட்டாயமா அந்த அலைன்ஸுக்கு போனாருன்னா விஜயனுடைய கதை முடியுது, அவர் அரசியல் எதிர்காலம் கிடையாது. ஆனால் தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் விட முக்கியமாக சில பேர் சொல்கிறாங்க, ஜனநாயகனை பற்றி கவலைப்படக்கூடிய போக்கு வந்து அவங்க சைடில் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஜனநாயகன் முடிந்த பிறகு கூட கூட்டணிக்கு போய்க்கலாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க தரப்பில் பேசுகிறதால நமக்கு தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு நமக்குலாம் கேட்கும்போது. இறங்கி வரணும், பார்க்கணும், இதில் அரசியல் பண்ணாதீங்கன்னு சிஎம்ஏ சொல்கிறாரு, அப்படி இருந்தும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் ரொம்ப தப்பான அணுகுமுறையாக இருக்குது. அஸ்ரா கார்க் வந்து ஒரு நேர்த்தியான அதிகாரி, அவர் பிடிச்சாருன்னா அதை விட மாட்டார். இப்போ அஸ்ரா கார்க் அவர்களோட தலைமையிலான அந்த எஸ்ஐடி என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக சைமல்டேனியஸாக அருணா ஜெகதீசன் அறிக்கையும் வந்து நடத்த தான் போகிறாங்க, அந்த கமிஷனும் இருக்கும். ஏன்னா அருணா ஜெகதீசன் அறிக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு நேரடியாக வந்து அவங்க சப்மிட் பண்ணுவாங்க. எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கிறது வந்து ஹைகோர்ட்டு சப்மிட் பண்ணுவாங்க.
ஸோ நீதிமன்றம் இதை எடுத்து உத்தரவு போட்டாங்கன்னா அடுத்து என்ன ஆகுன்றது நமக்கு வந்து பெரிய கேள்விக்குறி. இன்னொன்று, விஜயனுடைய ஈகோ இங்கே வந்து தாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா விஜயனுடைய வாகனத்தை வந்து பறிமுதல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. விஜய் வாகனத்தை தூக்குனாலே விஜயனுடைய அந்த அந்த விஜய் மீதான அட்டாக் அப்படிங்கிறது டைரக்ட் அட்டாக். அப்போ இதை எப்படி ஃபீல் பண்ண போகிறார், எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாரு விஜய் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.